பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமை அடைவதாக. நானோ சிறுமையும் எளிமையும் ஆனவள், கர்த்தரோ என் பேரில் நினைவாய் இருந்தார் என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படியாய் சிறுமையும் எளிமையுமான என்னையும் கூட கர்த்தர் நினைவு கூர்ந்து இந்த நாளில் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் என்னை சாட்சியாய் நிறுத்தின தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். என் பேர் சார்லெட்டு. நான் ராஜாக்கமங்கலம் துறையிலேருந்து வருகிறேன். எனக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு திருமணமாகி 4 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அநேக நிந்தனையான வார்த்தைகள், அவமானங்களுக்கு மத்தியில் தான் நான் கடந்து வந்துட்டு இருந்தேன். யார் யார் எங்கெங்கெல்லாம் போக சொல்லுவாங்களோ அங்கெல்லாம் நாங்கள் போனோம். அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனோம். ஆனால் எந்த ஹாஸ்பிட்டலையுமே எங்களுக்கு யாருமே நல்ல ரிசல்ட் சொல்லவே இல்லை. டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, 100% உங்களுக்கு நார்மலாக குழந்தை பெறறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை, அப்படி தான் எங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுச்சு. ஆனால் நான் அது வரைக்கும் கண்ணீரோடு செபிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு செபிச்சேன். ஒரு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போன ஒரு சாராள ஆசீர்வதிக்க உங்களால் முடியும்னா என்னையும் கூட ஆசீர்வதிக்க உங்களால் முடியும் ஏசப்பான்னு வைராக்கியமாக கர்த்தருடைய சமூகத்தில் அதுக்கப்புறம் தான் நான் பொருத்தனையோட கண்ணீரோட செபத்தை ஏறெடுத்தேன். அந்த அடுத்த மாதமே ஆண்டவர் எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தையை தந்து ஆசீர்வதித்தார். பெண் குழந்தை தந்ததுக்கப்புறம் வருடங்கள் கடந்து வந்துட்டே இருந்துச்சு. நானும் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பார், ரெண்டாவது குழந்தைய தருவார் அப்படின்னு கர்த்தருடைய சமூகத்தில் எப்போவாச்சும் அப்பப்போ ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கர்த்தரிடத்துலேருந்து எந்த ஒரு பதிலுமே எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு வருஷங்கள் நிறைய ஆனதுனால இனி நமக்கு குழந்தையே கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் ரொம்ப நிர்விசாரமாக இருந்துட்டேன். அப்புறம் எனக்கு வேண்டாம் ஏசப்பா அப்படின்னு நான் உட்காந்துட்டேன். ஆனால் 2023ஆம் வருடம் கர்த்தர் எனக்கு அநேக வெளிப்பாடுகளை தந்தார், வாக்குத்தத்தங்களை தந்தார். அதை குறித்து கூட நான் ஒரு கரிசனை இல்லாமல் நிர்விசாரமாக காணப்பட்டேன். அதை குறித்து நான் வைராக்கியமாக ப்ரேயர் எதுவும் பண்ணாமலே இருந்தேன். ஆனால் 2024ஆம் வருடம் ஊழியக்காரர் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு கடந்து வந்துச்சு. அப்போ நான் என்ன ஒப்பு கொடுத்தேன் கர்த்தருடைய சமூகத்தில். ஏசப்பா, நான் என்ன உங்கள் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன், உமக்கு சித்தமானா எனக்கு குழந்தைய தாங்க, எப்படியானு நான் இந்த காரியத்தை சுதந்திரிக்க என்னை தகுதிப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கன்னு கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பத்தை வச்சுருந்தேன். அப்படியே கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கர்த்தர் என்னோட இடைப்பட்டார். உனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவேன், இதை நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். ஜனவரி மாதம் 5ஆம் தேதியே என்னை கற்பத்தின் கனியை தந்து கற்பத்தின் கனிக்கான காரியத்தை எனக்கு தந்து ஆசீர்வதித்தார். அப்படியாக எனக்கு 1ஆம் தேதி தந்த வாக்குத்தத்தம் என்னன்னா, உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாக செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியாய் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் எனக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை, கிட்டத்தட்ட என் மூத்த மகளுக்கும் இவனுக்கும் இடையில 9 வருஷம் வித்தியாசத்துல கர்த்தர் தந்த ஆண் குழந்தைக்காக அவருடைய சமூகத்துல நன்றி சொல்லி என் சாட்சியை முடிக்கிறேன்.